வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி விவகாரத்தில் இனவாதத்தை கட்டவிழ்க்கும் விமல் வீரவங்ச பொறுப்பு கூற வேண்டும் என்கிறார் சபா குகதாஸ். தமிழின படுகொலையை முடக்கும் முயற்சிகள் முன்னெடுப்பு, இலங்கை தமிழரசு கட்சியை சாடும் கஜேந்திரகுமார். வடக்கில் அரச நியமனங்களை விரைவுபடுத்த நடவடிக்கை, இடமாற்றங்கள் தொடர்பிலும் குற்றச்சாட்டு. கோலாகலமாக நடைபெற்ற திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மத்திய காசாவில் தொடரும் தாக்குதல், 6 குழந்தைகள் உட்பட 10 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். யாழ் செம்மணி மனித புதைகுழி அகலப்பட்டு தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தென்னிலங்கையின் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச ஊடகங்களில் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகின்றார் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். 1956ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களும் அவர்களது இராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இரத்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதால் என்ன பயன் என கேள்வி கேட்பதற்கு விமல் வீரவங்சவிற்கு அருகதை கிடையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காரணம், கடந்த கால செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவங்சவும் முக்கியமானவர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த 39 ஜனதா விமுக்தி பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் விமலும் ஒருவர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைகுழியில் ராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்ற வீரவங்சவின் கூற்று இனங்களிடையே முறுகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதுடன் ராணுவ சாட்சியங்களுடன் உள்ள விவகாரத்தில் உண்மைகள் வெளிவந்துவிடக் கூடாது, அதனை திசை திருப்பி நேர்த்து போகச் செய்வதில் வீரவங்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார். இனவாதத்தை தலை தூக்க விட மாட்டேன் என பேச்சளவில் கூறி வரும் ஜனாதிபதி அனுர தன்னுடைய பழைய முகாமின் சகதோழர் விமல் வீரவங்சவின் இனவாதத்திற்கு என்ன செய்ய போகின்றார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். 1948ஆம் ஆண்டிலிருந்து தமிழ் தேசத்திற்கு நடைபெற்ற முழு அநியாயமும் இனப்படுகொலையும் செயற்பாடுகளையும் ஒரு சந்தர்ப்பத்திலேயே விசாரிக்கப்பட்டால் மட்டுமே உண்மையான யதார்த்தத்தை விளங்கிக் கொள்ளலாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
தமிழருக்கு நடைபெற்ற இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்கள் வெறுமனே போர் நடைபெற்ற கடைசி பகுதிக்குள்ளே கொண்டு வந்து முடக்கிறதுக்குரிய ஒரு முயற்சி தான் இந்த ஐநா மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து நடைபெறுகின்ற இப்போதைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து அணுகுமுறையும் போர் நடைபெற்ற இந்த கடைசி கட்டங்களில் நடைபெற்ற ஒரு விஷயங்களை மட்டும்தான் விசாரிக்கிறதுக்கு கேட்கப்படுகின்றது. ஆனால் எங்களுக்கு தெரியும் வந்து தமிழருக்கு நடைபெற்றுகின்ற அநியாயங்கள் என்றது வந்து 48ஆம் ஆண்டுல இருந்து திட்டமிட்ட வகையில வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் வந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்பு என்று இருந்து இப்போ அது நேரடியாக வந்து வன்முறைகள் வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே வந்து தமிழ் தேசத்துக்கு எதிராக வந்து கையாளப்பட்டு வந்து அது ஒரு நேரடியான கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்புன்றதை தாண்டி நேரடியான ஒரு இன அழிப்பாக வந்து மாறி அது 2009 வந்து உச்சமடைந்தது. ஆகவே இந்த முழு காலப்பகுதியையும் வந்து முழுமையாக உள்வாங்கி ஒரு விசாரணை நடைபெற்றால் மட்டும்தான் தமிழ் தேசத்துக்கு நடைபெற்று இருக்கின்ற அனைத்து அநியாயங்களும் அதிலிருந்து தப்புவதற்கு தமிழ் தேசம் எடுத்த நடவடிக்கைகளையும் வந்து சரியான கோணத்தில் விளங்கி கொண்டு இந்த நீதி நியாய என்ற பயணத்தை சரியாக மேற்கொள்ளலாம்.
வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கையை வினைத்திறனாக மாற்றியமைப்பதற்கும் ஆசிரிய இடமாற்றங்களை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்குமான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. ஆசிரியர் இடமாற்றங்களை சபையில் பதிவு செய்யப்பட்ட இயங்கு நிலையிலுள்ள தொழிற்சங்கங்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்க வேண்டும் எனவும், அனுமதியற்ற தொழிற்சங்க பிரதிநிதிகள் இடமாற்ற சபையில் இடம்பெற்றிருந்தால் அதனூடாக வழங்கப்படும் இடமாற்றம் சட்ட ரீதியான சவாலுக்கு உட்படுத்தப்படும் அபாயம் உள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் சகல வலயங்களுக்கும் அனுமதிக்கப்பட்ட தொழிற்சங்கங்களின் விவரங்களை அனுப்ப வேண்டும் எனவும் அவர் கூறினார். தேசிய இடமாற்ற கொள்கையுடன் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கை சில இடங்களில் ஒத்துச் செல்லவில்லை எனவும் குறித்த கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கை இன்னமும் வினைத்திறனாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய ஆசிரியர் சேவை சங்கத்தினர் சேவையின் தேவை கருதிய இடமாற்றங்கள் வலய கல்வி பணிப்பாளர்களால் வழங்கப்படும் போது அது தொடர்பில் 14 நாட்களுக்கு இடமாற்ற சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். அதிபர்கள் இடமாற்ற கொள்கை தயாரிக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வருவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் இதன்போது தெரிவித்தார். இடமாற்றம் வழங்கப்பட்டவர்களை எதிர்வரும் புதன்கிழமையுடன் தற்போதுள்ள வலயங்களில் சேவைகளை முடிவுறுத்தி புதிய நிலையங்களில் பொறுப்பேற்பதற்கான ஒழுங்குகளை வலய கல்வி பணிப்பாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என ஆளுநர் வலியுறுத்தினார். அரசாங்கம் எதிர்காலத்தில் பிரதேச மாணவர்களின் கல்வியை பாதிக்காத வகையில் கொத்தணி பாடசாலை முறைமையை வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் இதனூடாக அதிபர் ஆசிரியர்கள் பற்றாக்குறை தொடர்பான விவகாரத்தை தணிக்க முடியும் என நம்புவதாகவும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டார். மாணவர்களின் கல்விக்காக சில விட்டுக் கொடுப்புகளையும் கஷ்டங்களையும் ஆசிரியர்கள், அதிபர்கள், அதிகாரிகள் தாங்கிக் கொள்ள வேண்டும் எனவும் அவ்வாறில்லாவிட்டால் வடக்கு மாகாணத்தை கல்வியில் உயர்த்துவது கடினம் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை பாடசாலைக்கான அனுமதிகளில் சில இடங்களில் பாரபட்சம் காட்டப்படுவது தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. அவ்வாறானதொரு விடயத்திற்கு தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுக்குமாறு பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கோரினார். அவ்வாறான முறைப்பாடுகள் கிடைத்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் இதன்போது உறுதியளித்தார். பின்தங்கிய பிரதேச பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்காக தெரிவு செய்யும் போது கிராமத்தின் பரீட்சாத்தியத்தின் அடிப்படையில் அல்லாமல் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் ஒப்புதலுடன் உரிய முறையில் தேர்வு செய்யப்பட வேண்டும் என ஸ்ரீலங்காவின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் உள்ள மாகாண கல்வி திணைக்களத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் பாடசாலை முடித்து வெளியாகும் அனைத்து மாணவர்களுக்கும் வேலைவாய்ப்பு அல்லது பட்டப்படிப்பு தொடர வாய்ப்புகள் வழங்கப்படும். இது எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கும் வரலாற்று பெரும் வாய்ப்பாகும். சர்வதேசத்துடன் பொருந்தக்கூடிய தரமான கல்வியை வழங்குவதற்கு இந்த சீர்திருத்தம் உதவும். பாடசாலை கல்வியை விட்டு வெளியேறும் போதே வேலைவாய்ப்பிற்கு தகுதியானவர்களாகவும் அல்லது உயர்கல்விக்கு செல்ல தகுதியானவர்களாகவும் மாணவர்களை உருவாக்குவதே நோக்கமாகும். மாணவர்களுக்கு தேசிய தொழிற்தகமை சான்றிதழ் வழங்கி வேலைவாய்ப்பிற்கு தயாராகும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. திறன்கள் முன்பு பல்கலைக்கழகங்களில் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை பாடசாலை மட்டத்திலேயே வழங்கப்படும். 9ஆம் வகுப்பு முதல் மாணவர்கள் தங்கள் எதிர்கால தொழிலை தேர்வு செய்யும் அனுபவத்தை பெறும் வகையில் புதிய நடைமுறை கொண்டுவரப்பட்டுள்ளது. 11 அல்லது 13ஆம் ஆண்டுகளில் கல்வி முடித்த பிறகு வேலைவாய்ப்பை தேர்ந்தெடுக்கவும் பட்டப்படிப்பை தொடரவும் அல்லது இரண்டையும் ஒரே நேரத்தில் செய்வதற்கும் வாய்ப்பு வழங்கப்படும். சீர்திருத்தத்தின் போது பாடத்திட்டம் மட்டுமல்லாமல் பாடசாலை அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது, ஆசிரியர்களை பயிற்றுவிப்பது, மக்களிடையே ஆராய்ச்சி மற்றும் கலந்துரையாடல் ஏற்படுத்தப்படுவதும் செய்யப்படும். அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகளை முறையாக பயன்படுத்த வேண்டும். கஷ்ட பிரதேச பாடசாலைகளை தேர்ந்தெடுக்கும் போது கிராமத்தின் நெருக்கடி அல்லது நண்பர்கள் காரணமாக தேர்வு செய்யக்கூடாது. உறுதியான நடைமுறைப்படி மாவட்ட அபிவிருத்தி குழுவின் ஒப்புதலுடன் தேர்வு செய்ய வேண்டும். கல்வி அமைச்சு, மாகாண சபைகள், மாகாண கல்வி திணைக்களம், வலய மற்றும் பிரதேச கல்வி அலுவலகங்கள் ஒருங்கிணைந்து ஆதரவளிக்க வேண்டும். தாபன நடைமுறைகளை மீறி அதிகார துஷ்பிரயோகம் செய்த கிழக்கு மாகாண அரசு அதிகாரிகள் தொடர்பில் விசாரணை வேண்டுமென வலியுறுத்தி நேற்றைய தினம் தனிநபர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்த செயன்முறை தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்றிற்காக திருகோணமலையில் உள்ள கல்வி அமைச்சிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஸ்ரீலங்கா பிரதமரின் கவனத்திற்கு கொண்டுவரும் முகமாக குறித்த உத்தியோகத்தர் தனிமைத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்.
இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வரும்போது ஊழல்வாதிகளை பிடிப்போம், ஊழல்வாதிகளுக்கு ஒரு எதிராக ஆக்ஷன் எடுக்கணும் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் இன்று கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமான் மற்றும் அவர்களது அடிமைகளாக வேலை செய்த அரச நிறைவேற்றி தர உத்தியோகத்தர்கள், அரசு அதிகாரிகள் தாபன நடைமுறைகளை மீறி செயற்பட்டவை தொடர்பில் விசாரணை என்ற பெயரில் என் போன்ற கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்கள் மீது தங்களது அதிகார துஷ்பிரயோகங்கள் செய்தார்கள். அந்த வகையில் பயத்தின் காரணமாக பலர் தமது எதிர்ப்புகளை வெளிக்காட்ட முடியாத முறையில் அவங்களோட கருத்து சுதந்திரங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது விசாரணை என்ற பெயரில் கொண்டு வந்த விசாரணைகளை இன்று வரை தாபன நடைமுறை ஒழுங்கு விதியில, அதாவது தாபன விதி கோவை தொகுதி 2 அத்தியாயம் 48 பிரிவு 27.10(1) அமைவாக இவர்கள் ஒரு ஆரம்ப விசாரணையை 2 மாத காலத்துக்குள்ள செய்து முடிக்க வேண்டும். இருந்தாலும் இவ்வாறான பொய்யான முறையில விசாரணை என்ற பெயரில் இவர்கள் இன்று வரை முடிக்காமல் இருக்கிறது. இது தொடர்பில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எனது மேலதிகாரிகளுக்கு இது தொடர்பாக மனுக்கள் கொடுத்தும் இன்று வரை எவ்வித தீர்வுகளும் இன்றிய நிலையில் கௌரவ பிரதமர் அவர்களிடம் இவ்விடயம் தொடர்பில் இவ்விடயத்தை வெளிக்காட்டுவதற்காகவே, நீதி கேட்டு அல்ல, இவ்விடயம் தொடர்பாக வெளிக்காட்டுவதற்காகவே விடயத்தில் வருகை தந்திருக்கின்றேன்.
வடமாகாண மருத்துவமனைகளில் தாதியர் பற்றாக்குறை நிலவுவதாக Sri Lanka சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நயினாதீவு மருத்துவமனையின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தாதியர் பற்றாக்குறையுள்ள மருத்துவமனைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி காலப்போக்கில் அவற்றை இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை பராமரிப்பு வசதிகளாக மேம்படுத்த வேண்டும் என்று நலிந்த ஜெயதிஸ்ஸ வலியுறுத்தினார். அவசர நெருக்கடியை சமாளிக்க அரசாங்கம் ஒரு பெரிய ஆட்சேர்ப்பு நடவடிக்கையை திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வடமாகாணத்தில் 33 ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகள் ஒரு தாதியர் கூட இல்லாமல் இயங்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்த 2 மாதங்களுக்குள் 300 புதிய தாதியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். புதிதாக நியமிக்கப்படும் தாதியர்கள் வடமாகாணத்தில் தற்போது நிலவும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். பணியாளர்கள் தவிர சுகாதாரத்துறையில் சிடி ஸ்கேனர்கள் மற்றும் நோயாளர் காவு வண்டி போன்ற உயர்நிலை மருத்துவ உபகரணங்களின் பராமரிப்பிலும் குறைபாடுகள் இருப்பதை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதை சமாளிக்க பராமரிப்பு முறைமைகளுடன் இணைந்து இந்த உபகரணங்களை பராமரிப்பதற்கான ஒரு புதிய அமைப்பு தொடங்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் துணை சுகாதார சேவைகள் தொடர்பான அரசாங்கத்தின் ஆட்சேர்ப்பு கொள்கை அண்மையில் ஊடகங்களில் வெளியான செய்திகளின்படி பல தொழிற்சங்கங்கள் உட்பட பல்வேறு தரப்பினரின் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆட்சேர்ப்பு செயல்முறைகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நீண்டகால திட்டமிடல் இல்லாமையினால் குறித்த கவலைகள் எழுப்பப்பட்டுள்ளதுடன் இது சுகாதாரத்துறை முழுவதும் தொடர்ந்து பற்றாக்குறை மற்றும் திறமையின்மைக்கு வழிவகுக்கின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி நகர சபையின் நவீன சந்தை கட்டிட தொகுதி இடிந்து விழக்கூடிய அபாய நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நகர சபையின் நவீன சந்தை கட்டட தொகுதி மற்றும் நகர்ப்புறங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள தேவையற்ற விளம்பர பலகைகள் தவிசாளரின் ஆலோசனைக்கு அமைப்பாக சாவகச்சேரி நகர சபையின் உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர் கண்காணிப்பில் நேற்றைய தினம் அகற்றப்பட்டது. இதன்போது நவீன சந்தை கட்டிடத்தில் விளம்பர பலகைகளை அகற்றிய பொழுது கட்டிடத்தின் நடைபாதை பக்கச்சுவர் இடிந்து விழும் அபாயத்தில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டிடத்தின் கூரை பகுதியில் ஏறி கட்டிடத்தின் நிலைமை தொடர்பில் அவதானித்த உபதவிசாளர் கூரை மீது பொருத்தப்பட்டுள்ள அனைத்து விளம்பர பலகைகளையும் அகற்ற உத்தரவிட்டார். குறித்த கட்டிடம் 1980ஆம் ஆண்டு கட்டப்பட்ட போதிலும் 2000ஆம் ஆண்டு யுத்தத்தின் கடுமையாக அழிவடைந்து மீள் நிர்மாணம் செய்யப்பட்டு மக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த கட்டிடத்தின் பெரும்பாலான பகுதிகள் உடைந்து விழும் அபாய நிலையில் உள்ளதால் வர்த்தகர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு உடனடியாக கட்டிடங்கள் திணைக்களத்தின் ஆலோசனையை பெற்று இதே அளவு பிரமாணம் மற்றும் வடிவமைப்பில் இந்த இடத்திலேயே புதிதாக அமைக்கப்பட வேண்டும் என உபதவிசாளர் தெரிவித்துள்ளார். Sri Lanka கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட கடற்றொழிலாளர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். 232 தமிழக மீன்பிடி படகுகளும் 50 கடற்றொழிலாளர்களும் இன்னும் இலங்கை அதிகாரிகளால் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka கடற்படையினரால் இந்த கடற்றொழிலாளர்கள் நேற்று அதிகாலை 7 மீனவர்கள் அவர்களில் இயந்திர மீன்பிடி படகுடன் கைது செய்யப்பட்டதாக அவர் குறித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதே நாளில் மற்றொரு சம்பவத்தில் மற்றொரு இயந்திர படகு இலங்கை கடற்படை கப்பலால் சேதப்படுத்தப்பட்டதாகவும் படகின் பின்புறம் குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மீண்டும் மீண்டும் நிகழும் இந்த சம்பவங்கள் மிகவும் கவலை அளிப்பதாகவும் அவை தமது கடற்றொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் குடும்பங்களை நீண்டகால பொருளாதார நெருக்கடி மற்றும் தொடர்ந்து துயரங்களுக்கு உள்ளாக்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2024ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட மீனவர்களில் பலர் இன்னும் இலங்கை காவலில் உள்ளனர் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். இந்த தொடர்ச்சியான அச்சங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கிடைக்கக்கூடிய அனைத்து தூதரக வழிகளையும் மேற்கொள்ளுமாறு மத்திய அரசை அவர் வலியுறுத்தியுள்ளார். கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க அவசர மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் மேலும் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் இன்றைய தினம் கோலாகலமாக நடைபெற்றது. முருகன் கோவிலில் 7 நிலை கொண்ட 125 அடி ராஜகோபுரத்தில் உள்ள கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் இன்று காலை 7:30 மணி முதல் பொது தரிசனத்திற்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வழக்கமாக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அனுமதிக்கப்படும் சிறப்பு கட்டண தரிசனம் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மத்திய காசாவில் நீர்பிடிக்க காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் 6 குழந்தைகள் உட்பட 10 பேர் பலியாகியுள்ளனர். மத்திய காசாவில் அல் நூசைராட் அகதிகள் முகாமில் நேற்றைய தினம் நடந்த இஸ்ரேலிய வான் தாக்குதலில் நீர் நிரப்ப காத்திருந்த 6 குழந்தைகள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டனர் என அவசரகால சேவை அதிகாரிகள் தெரிவித்தனர். 10 பாதிக்கப்பட்டவர்களின் உடல்கள் நுசைராட்டின் அல் அவ்தா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்த தாக்குதலின் விளைவாக 7 குழந்தைகள் உட்பட 16 காயமடைந்தவர்களுக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை மருத்துவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திலிருந்து நேரில் கண்ட சாட்சிகள் ஒரு ஆளில்லா விமானம் நீர்த்தாங்கியின் அருகே நீர் நிரப்ப நின்ற வரிசையில் நின்றிருந்த மக்கள் கூட்டத்தின் மீது ஒரு ஏவுகணையை சுட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் இந்த சம்பவத்தை ஒப்புக்கொண்டது. ஒரு இஸ்லாமிய ஜிஹாத் பயங்கரவாதியை குறிவைத்த தாக்குதலின் போது தொழில்நுட்ப பிழை ஏற்பட்டதாகவும் இதன் காரணமாக வெடிபொருள் இலக்கிலிருந்து பல பத்தாயிரம் மீட்டர் தூரம் விழுந்ததாகவும் அது கூறியது. இந்த சம்பவம் தற்போது மறு ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் ராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். செம்மணி விவகாரத்தில் இனவாதத்தை கட்டவிழ்க்கும் விமல் வீரவங்ச பொறுப்பு கூற வேண்டும் என்கிறார் சபா குகதாஸ். தமிழின படுகொலையை முடக்கும் முயற்சிகள் முன்னெடுப்பு, இலங்கை தமிழரசு கட்சியை சாடும் கஜேந்திரகுமார். வடக்கில் அரச நியமனங்களை விரைவுபடுத்த நடவடிக்கை, இடமாற்றங்கள் தொடர்பிலும் குற்றச்சாட்டு. கோலாகலமாக நடைபெற்ற திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மத்திய காசாவில் தொடரும் தாக்குதல், 6 குழந்தைகள் உட்பட 10 பேர் பலி. இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.